வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக இந்த இனிய காலை பொழுதில் உங்களுடன் தொடர்பு கொள்வது ஜோதிடர் shanmugapriyan, Chennai அடையாறிலிருந்து. இன்றைய தினம் இன்றைய நாள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம், மார்கழி மாதத்தில் இரண்டாம் திருநாள். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம், திதி தேய்பிறை த்விதியை மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பின் திருதியை. யோகம் யோகம் சித்த யோகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஸ்ரீ ரமண மகரிஷியின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி. ரமண மகரிஷி விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அப்படிங்கிற இடத்துல அவதரித்தார் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால். நாளைய விசேஷம், நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. நாளைய முக்கியத்துவம் சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய தினத்திற்கான ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷராசிக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளால் ஆதாயம் உண்டு. சில பயணத்தால் நன்மையும் ஏற்படும். தொடர்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். குருவால் நன்மை, குரு பகவானால் நன்மை. எட்டாம் இடத்தில் புதன் அமர்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அங்கே குருவும் அமர்ந்திருக்கார். குரு அமர்ந்த இடத்திற்கு புதனின் பார்வை, வித்யா கிரகங்கள். அதனால் உங்களுக்கு வித்யா தன்மை அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நேரம் இது. நல்ல நாள்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன். நன்மையான நேரம் இது, நன்மைக்குரிய நேரம் இது. இரண்டு குடையவன் ஏழாம் இடத்தில் குரு பார்வையில் உங்கள் நண்பர்களால் ஆதாயம், உங்களுடைய கணவனுக்கு உங்களால் நன்மை. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியால் உங்களுக்கு சில ஆதாயங்கள் உண்டு, மனைவி வழியில் ஆதாயங்கள் உண்டு. சிறப்பான நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டு குடைய கிரகம் சந்திரன். அவர் இப்போ உங்கள் ராசியை கடக்கக்கூடிய இந்த நேரம், இரண்டு கூடிய கிரகம் சந்திரன் உங்கள் ராசியை கடக்கக்கூடிய நேரம். சந்திரனுக்கு சூரியனின் பார்வை. சூரியன் உங்கள் ராசிக்கு மூணு கூடிய கிரகம். அதனால் இன்றைக்கி மூணு கூடிய கிரகம் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கறதுனால சில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பயணத்தால் நன்மையும் ஏற்படும். அது அரசு சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது உத்தியோகம் சார்ந்த ஒரு பயணம் உண்டு. அது வெற்றிக்கான பயணமாக இருக்கும். வெற்றிக்கான நாள். கடகராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்குள் செவ்வாய் அமர்ந்திருக்கார். செவ்வாய் நீச்சமான நிலையில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்து செவ்வாயை பார்க்குறார். அதனால் திருமண விஷயங்கள் கை கொடுக்கும். திருமண முயற்சிகள் நடக்கும். உங்கள் இல்லத்தில் யாருக்காவது திருமணங்கள் நடப்பதற்கு, பேச்சுவார்த்தை நடப்பதற்கு, அதற்கான செலவுகள் நடப்ப ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சுப விஷயங்களுக்கான செலவுகள் உண்டு. அது திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். நல்ல நாள் இது. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் விரயஸ்தானத்துக்கு உரிய கிரகம் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அதனால் லாபங்கள் பன்மடங்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. லாபஸ்தானத்திற்கும் இரண்டுக்கும் உடைய கிரகம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து நான்குக்குடைய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வது அப்படிங்கிறது இது ஒரு விதமான யோகம். நிறைய செலவுகள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ கண்ட்ரோல் ஆகும். சிக்கன நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். லாபங்கள் கிடைக்கும், வருமானம் பெருகும், இப்போ சேமிப்புகள் உயரும். நல்ல நேரம் இது. கன்னியாராசிக்காரர்களுக்கு பிரமாதமான நாள். எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். நல்ல கா நல்ல நாள் இது, நல்ல நேரம் இது. உங்களுடைய எல்லா விதமான முயற்சியும், நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் பரிபூர்ண வெற்றி உண்டு. தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக எடுத்தாலும் சரி, திருமணம் சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி உண்டு. வெற்றிக்கான நாள் உண்டு.
துலா ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், ஒன்பது குடைய கிரகம் இரண்டாம் இடத்தில், இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை. தொடர்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைப்பதால் குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்பம் சந்தோஷமாக இருப்பார்கள், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். உங்களால் உங்கள் குடும்பத்து நபர்கள் எல்லாருக்குமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒற்றுமை, ஆரோக்கியம், பணச்செழிப்பு, சந்தோஷம் இது எல்லாமே நிலவக்கூடிய ஒரு நேரம் இது. உங்களுக்கும் கையில் கையில் வரவுகள் உண்டு. உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு உயரும். நீங்கள் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவீங்க. ப்ராமிசிங் வேர்டு சில பேர் கொடுப்பாங்க, அதை காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதற்கு ஒரு நிமிடம் முன்னாடியாவது அந்த பணத்தை கொடுத்துருவீங்க. சொல்கிற வார்த்தைக்கு ஒரு மரியாதையை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள் நீங்கள். ஆனால் அதற்கான கிரக நிலையும் இப்போ பிரமாதமாக இருக்குது. நல்ல நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். ஆனாலும் இன்றைக்கி உங்கள் ராசிக்கு மீது குரு பார்வை இருக்குது. தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது ஜீவன ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். குரு பார்வை உங்கள் ராசி மீது விழுகிறது. அதனால் உங்களுக்கு வராத பணம் வசூலாகும். இன்னைக்கு திடீர் பண வரவு உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தினம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நாள். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன் இப்போ ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதுவும் ஒரு விதமான நற்செய்தி தான். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் ஒரு சுபகிரகம். தனு ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யாத கிரகங்கள் தான் இந்த சுக்கிரனும் இந்த சந்திரனும். ஆனாலும் சந்திரன் ராசியை பார்க்குறார். இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய பணவரவுக்குரிய இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அதனால் இது எல்லாமே பண வரவை திடீர்னு கொடுக்கும். எதிர்பார்க்காத பண வரவு, எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம். இந்த லாட்ரி, ரேஸு அதெல்லாம் இப்போ நமக்கு கிடையாது. இருந்தாலும் அது மாதிரியான ஒரு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம் இது. இது ஜாக்பாட் நேரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் ராசிக்குள் அமர்ந்திருப்பது என்பது சிறப்பான யோகம். குரு பார்வையும் கிடைக்கிது, செவ்வாயின் பார்வையும் கிடைக்கிது. குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குருமங்கள யோகத்திற்கான ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீச்சமான செவ்வாய் உச்சம் பெறும் வீட்டை பார்க்கிறார். அதனால் இது உங்களுக்கான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். வெற்றிக்கான நேரம். நல்ல மனிதர்களை சந்திப்பீங்க. இடம் வீடு வாங்கணுங்கிற ஆசை நிறைவேறும். அதற்கான நிதி உதவி கிடைக்கும். வீடு வாங்கிடுவீங்க இப்போ. இது நல்ல நேரம்.
கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ வெளியூர் வெளிநாடு சந்தர்ப்ப சூழ்நிலை நிறைய பேருக்கு அமையும். வெளிநாடு சென்று வரலாம். வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களின் வரவோ இல்லை ஆதாயமோ உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வு. மிடில் ஈஸ்ட், கல்ஃப் போன்ற கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா கிடைக்கும். இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். நிறையா சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய நேரம். உங்களுடைய பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய நேரம். உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இல்லைன்னா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டு. உங்கள் தாய் தாய் வழி உறவுகளால் நன்மை. தாயாரின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தாய் வழி உறவுகளால் நன்மை அல்லது பணவரவு உண்டு. சந்தோஷமான வளமான நலமான நல்ல நாள்.